அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். என்ன பார்க்க போகிறோம்னா நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கர்னியா அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது ட்ரா பார்க்க போகிறோம். கர்னியா இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா நூற்றி எண்பத்தி மூணு. சி போர்டில் மூணு அஞ்சு ரெண்டு கொடுத்துருந்தோம். மூணாம் நம்பர் சி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பரில் பார்த்தோம்னா எட்டு ஒன்று மூணு கொடுத்துருந்தோம். இதில் பார்த்தோம்னா மூணு நம்பருமே பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஒன்று எட்டு மூணு அப்படியே மூணு நம்பருமே ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. மூணு ஒன்று அஞ்சு கொடுத்துருந்தோம், மூணு ஒன்று பாஸ் ஆகிருக்கு. மூணு ஒன்று ரெண்டு கொடுத்துருந்தோம், மூணு ஒன்று பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா மூணு ஏழு மூணு கொடுத்துருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா மூணா எட்டாம் நம்பரும் மூணாம் நம்பரும் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. மூணு ஒன்று அஞ்சு கொடுத்துருந்தோம், மூணாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. பாக்ஸ் நம்பரில் பார்த்தோம்னா மூணு நம்பருமே பாஸ் ஆகிருக்கு நண்பா இன்றைக்கி. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது மந்த்லி சார்ட்லேருந்து அக்ஷயாவில் தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். பெருக்கல் முறையில் இரநூத்தி அறுபத்தெட்டு அந்த நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி எட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தொன்று நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி நாற்பத்தாறு ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி நாற்பத்தாறு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி ஆறு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி எட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது முந்நூற்றி தொண்ணூத்தொன்று இருபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி எட்டு. அடுத்து பார்த்தோம்னா எழுநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி எட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஏழு நானூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தோம்னா ஜீரோ ஜீரோ ஒன்று பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ ஒன்று பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தெட்டு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் எட்நூற்றி இருபத்தி ரெண்டு. எட்டாம் நம்பர் ஏ போலியும் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு நண்பா. எட்நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபது இரநூத்தி தொண்ணூத்தாறு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் இரநூத்தி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூத்தாறு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி எட்டு. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி எட்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எட்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி எழுபத்தஞ்சு இரநூத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி நாலு நூறு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் நூறு நோட் பண்ணிக்கிறோம். நூறு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி எழுபத்தொன்று. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயுமே சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி எழுபத்தொன்று பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தொன்று பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பத்தெட்டு இருபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் எட்நூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தெட்டு. எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி எழுபது. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி எழுபது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தி மூணு நூற்றி அறுபது. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் நூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபது. அடுத்து பார்த்தோம்னா இரநூத்தி முப்பத்தேழு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தேழு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி முப்பத்தஞ்சு பதினாறு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் ஐநூற்றி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினாறு. அடுத்து பார்த்தோம்னா ஜீரோ இருபது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி முப்பத்தாறு ஜீரோ. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் முந்நூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபது. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி ஏழு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி ஏழு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது ஐநூற்றி ஏழு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி ஏழு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணால் என்ன வரும் பார்த்தோம்னா நூற்றி முப்பத்தஞ்சு எட்நூற்றி எழுபத்தாறு. இதில் முதலுக்கு ரொம்ப நம்பர் சாரி கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தி ஆறு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி ஐம்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி எட்டு பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தி மூணு நாற்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் முந்நூற்றி நாற்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தி நாலு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு முந்நூற்றி ஐம்பது. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா முந்நூற்றி ஐம்பது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது முந்நூ தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு டபுள் ஜீரோ. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் எட்நூறு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூறு. இதில் ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி ஐம்பது. ஜீரோ பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி ஐம்பது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பது பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தேழு நானூறு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் நானூறு நோட் பண்ணிக்கிறோம். நானூறு. இதில் ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி ஒன்று. ஜீரோ பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி ஒன்று பெருக்கல் இரநூத்தி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஒன்று பெருக்கல் இரநூத்தி அறுபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தி நாலு இரநூத்தி அறுபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் நூற்றி முப்பத்தி நாலு, கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தெட்டு. இதில் இருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நண்பா, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ஷயா பார்த்தோம்னா அறுநூற்றி ஐம்பது. ஓல்டு செல் பார்த்தோம்னா ஐநூற்றி ஒன்று. ஓல்டு செல் ட்ரா நம்பர் ஆயிடுச்சு. அக்ஷயாவோட கெஸிங் எப்படி எடுக்கலான்னு பார்த்தோம்னா அதாவது ஏ போர்டில் நாலு ஒன்பது ஆறு, பி போர்டில் ஒன்று மூணு எட்டு, சி போர்டில் மூணு அஞ்சு ஏழு. அடுத்தது பெஸ்ட் பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பதிமூணு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு, அறுநூற்றி எண்பத்தேழு, அறுநூற்றி முப்பத்தி மூணு, நானூற்றி முப்பத்தேழு, தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. அடுத்தது பார்த்தோம்னா நானூற்றி எண்பத்தேழு, அறுநூற்றி பதினஞ்சு. அடுத்து பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு, தொள்ளாயிரத்தி பதிமூணு. அடுத்து பார்த்தோம்னா நானூற்றி முப்பத்தி மூணு, நானூற்றி முப்பத்தஞ்சு. அடுத்தது பார்த்தோம்னா அறுநூற்றி பதிமூணு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு, நானூற்றி முப்பத்தஞ்சு, அறுநூற்றி பதினஞ்சு, அறுநூற்றி பதினேழு. அடுத்து பார்த்தோம்னா அறுநூற்றி முப்பத்தேழு. இதில் பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. நானூற்றி பதிமூணு, தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு, அறுநூற்றி எண்பத்தேழு. அடுத்து பார்த்தோம்னா நானூற்றி முப்பத்தஞ்சு, நானூற்றி முப்பத்தி மூணு. இந்த குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்தது நம்ம பார்த்தோம்னா A B board, B C board, A C board. A B போர்டில் பார்த்தோம்னா அதாவது நாற்பத்தி ஒன்று, தொண்ணூற்றி மூணு, அறுபத்தெட்டு, அறுபத்தொன்று, நாற்பத்தி மூணு, தொண்ணூத்தெட்டு. அடுத்து பார்த்தோம்னா பிசி போர்டில் பார்த்தோம்னா முப்பத்தி மூணு, பதிமூணு, முப்பத்தஞ்சு, எண்பத்தேழு. அடுத்தது பதினஞ்சு, முப்பத்தி ஏழு. அடுத்து பார்த்தோம்னா ஏசி போர்டில் பார்த்தோம்னா நாற்பத்தி மூணு, தொண்ணூத்தஞ்சு, அறுபத்தேழு, அறுபத்தி மூணு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தேழு. ஆல் போர்டில் பார்த்தோம்னா அதாவது ஒன்பது ஜீரோ நாலு. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.